அமைச்சர் பின்னாடி நிக்கிறாங்க, எல்லாரும் அப்படியே உள்ள வந்துருங்க.
ஆர்ப்பாட்டம், உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
நடத்துவதற்கு அறிவுரை வழங்கிய நம்முடைய மாவட்ட கழகத்துடைய ஆற்றல்.
இன்னும் கொஞ்சம் அம்மா வெளியில இருக்கவங்க உள்ள கூப்பிடுறாங்க அமைச்சர்.
எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய EPS அவர்களின் ஆணைக்கிணங்க நமது மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்பு செயலாளர், என்னாலும் அமைச்சர், விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர், நம்மளையெல்லாம் வழிநடத்த செல்லும் நமது அரசியல் ஆசான் அவர்களின் ஆலோசனையின்படி இன்று புதுக்கோட்டை வடக்கு தெற்கு ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து மாவட்ட கழக பொறுப்பாளர்கள், அனைத்து பிரிவு பொறுப்பாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர கழக செயலாளர்கள், தெற்கு நகரத்தை சேர்ந்த திரளாக வருகை தந்துள்ள வட்டக்கழக செயலாளர்கள், அனைத்து நிர்வாகிகள், நகர்மன்ற உறுப்பினர்கள், மகளிர் அணியினை சேர்ந்த அனைவருக்கும் பணிவான வணக்கம். அதாவது 9வது மாதம், 7வது மாதம் தொடர்ந்து, அதாவது 10 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு கரண்ட் பில்லை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அவங்க எலெக்ஷனில் சொன்னது என்னென்னா, அதாவது மாதம் ஒரு முறை கணக்கிட்டு பயன்பாட்டாளர்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படும் என்று சொல்லி தண்ணீர் வரி ஏற்றியாச்சு, மின் கட்டணம் ஏற்றியாச்சு, அனைத்து வரியுமே ஏற்றி மேற்கொண்டு இப்ப குப்பை வரியும் போட்டு.
26 2026ல தமிழ்நாட்டுக்கு ஸ்டாலினா எடப்பாடியாரா, புதுக்கோட்டைக்கு ரகுபதி மெய்யநாதனா விஜயபாஸ்கரா? எல்லாரும் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. விஜயபாஸ்கர் 2000 எடப்பாடியாரு. நன்றி, வணக்கம்.
தலைவர், முன்னாள் முதலமைச்சர், கழகத்தினுடைய பொதுச் செயலர் அவர்களுக்கு அனைவரும் சார்பில் நன்றி தெரிவித்து, இந்த மண்ணின் மைந்தர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், புதுக்கோட்டைக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர், மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தவர், புதுக்கோட்டைக்கு காவேரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்தவர், புதுக்கோட்டைக்கு பல்வேறு விராலிமலைக்கு இல்ல, வெகு விராலிமலையிலே பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர். புதுக்கோட்டைக்கு பல்வேறு திட்டங்களை மீண்டும் தொடர வேண்டும் என்றால் 2026இலே நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைவதற்கு அனைவரும் சூளுரை ஏற்போம் ஏற்போம் என்று சொல்லி இந்த நல்ல கண்டன ஆர்ப்பாட்டத்திலே விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவரை ஓய மாட்டோம் ஓய மாட்டோம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்கின்றேன். வணக்கம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அருமை அண்ணன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் உள்ளிட்ட அத்துணை மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள், கிளை கழகத்தினுடைய, நகர கழகத்தினுடைய, ஒன்றிய கழகத்தினுடைய, மகளிர் அணி சார்ந்த அத்துணை பொறுப்பாளர்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி, தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தி தொடர்ந்து அடிமட்டத்தில் உள்ள ஏழை மக்களுடைய வயிற்றை அடித்துக் கொண்டே இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இந்த ஆட்சியாளர்கள். ஆட்சியாளருக்கு வருகின்ற 2026ஆம் ஆண்டு நாமெல்லாம் ஓட்டுப்பெட்டியிலே வாக்கு செலுத்தி அவர்களுக்கு தக்க பதிலடியை கொடுத்து வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெறச் செய்து, நம்முடைய புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களை வெற்றி பெறச் செய்து மீண்டும் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க வேண்டும். அதற்கு நாமெல்லாம் இப்பொழுது சூளுரை ஏற்று இந்த கண்டனத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு கடுமையாக பதிவு செய்ய வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன்.
கடலா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கும் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வரிகளுக்கு இணங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா வழியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருந்து திலகர் திடலிலே கருப்பு உடையோடு நாம் கண்டன கோஷங்களை எழுப்பினாலும் இன்னும் 1.5 வருடத்திலே அதிமுக அம்மாவுடைய ஆட்சியை இந்த புதுக்கோட்டையிலே தமிழ்நாட்டிலே அமைக்கும் என்ற நம்பிக்கையோடு களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். கழகத்துடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், தமிழகத்துடைய வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இந்த விடியாத திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்டித்து, மின்சார கட்டண உயர்வை கண்டித்து, பாமாயில் பருப்பு போன்றவற்றை நிறுத்த முயற்சிக்கும் இந்த அரசை கண்டித்து புதுக்கோட்டை வடக்கு தெற்கு மாவட்ட கழகங்களுடைய சார்பிலே எழுச்சியோடு இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு மாதத்திற்குள்ளதாக இரண்டாவது ஆர்ப்பாட்டத்தை அதிமுக இன்றைக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு திருச்சியிலே ஆர்ப்பாட்டம், இன்றைக்கு புதுக்கோட்டையிலே ஆர்ப்பாட்டம், நாளைக்கு ஆர்ப்பாட்டம் என்றால் கூட அதிமுக ஒருபோதும் சோராது. எந்த போராட்டத்திற்கும் அதிமுக சோரவும் போவதில்லை, சோரம் போனதும் இல்லை, சோர்ந்து போவதும் இல்லை. அதிமுக என்ற இயக்கம் நெருப்பாற்றிலே நீந்தி வந்த இயக்கம். எதிர்க்கட்சியாக இந்த ஆண்டுகளை கடப்பது என்பது அதிமுகவிற்கு ஒன்றும் கடினமான காரியம் அல்ல. எல்லா காலத்திலும் களத்திலே நின்று மக்களுக்காக ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். வெறுப்பையும் சம்பாதித்து இன்றைக்கு மாநகராட்சியாக இந்த மாநகராட்சி உருவாக்குவதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. புதுக்கோட்டை மாநகராட்சியாக வேண்டும். ஆனால் மக்களுடைய கருத்துக்களை கேட்டு யாரெல்லாம் விருப்பத்தோடு இணைகிறார்களோ அவர்கள் தான் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் அதிமுகவுடைய நிலைப்பாடு. போராடி கொண்டிருப்பவர்களுக்கு அதிமுக துணை நிற்கிறது. என்ன திட்டத்தை இந்த ஆட்சியிலே கொண்டு வந்தார்கள்? புதுக்கோட்டைக்கு மருத்துவக் கல்லூரி அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. பல் மருத்துவக் கல்லூரி அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. வேளாண்மை கல்லூரி அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. வேளாண்மை இங்கே டிப்ளமோ கல்லூரி வம்பனிலே அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. கலை அறிவியல் கல்லூரி கந்தரகோட்டையிலே ஆலங்குடியிலே அண்ணா அறந்தாங்கிலே அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. பாதாள சாக்கடை திட்டம் அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. காவேரி வைகை குண்டாறு திட்டம் 16,000 கோடி ரூபாய் திட்டத்திற்கு காவேரி ஆறை கொண்டு வருகிறது அதிமுக ஆட்சியிலே கொண்டு வருகிறது. நாளைக்கு யார் வேண்டுமானாலும் இதே நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, எப்படி இந்த கம்யூனிஸ்ட் கட்சி கூட ஒரு கூட்டணி என்பது என்ன? நீங்க ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சப்போர்ட் பண்றதுதான் கூட்டணி தர்மமா? கள்ள சாராயவுக்கு சாவுக்கு ஜால்ரா அடிக்கிறதா கூட்டணி தர்மமா? திமுக ஆட்சியில இன்றைக்கு ஜெயக்குமார் என்றவர் காங்கிரஸ் தலைவர் கொல்லப்படுகிறாரே, அதற்கு ஜால்ரா அடிப்பதுதான் காங்கிரசுக்கு வழக்கமா? காங்கிரசும் ஜால்ரா அடிக்கிறது, மதிமுகவும் ஜால்ரா அடிக்கிறது, விடுதலை சிறுத்தையும் ஜால்ரா அடிக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சியும் ஜால்ரா அடிக்கிறது. தட்டி கேட்கின்ற சுட்டி காட்டுகின்ற ஒரே இயக்கம் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக இயக்கம். இருக்கிற ஐடிவி நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. வழக்கறிஞர் பிரிவு
சத்தம் கேட்கல. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மக்கள் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்,
மக்கள் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்,
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்,
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மூன்றாவது முறையாக
மூன்றாவது முறையாக
மின் கட்டணத்தை உயர்த்திய
மின் கட்டணத்தை உயர்த்திய
விடியா திமுக அரசை கண்டித்து
இந்தியா திமுக அரசை கண்டித்து
மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் ஆர்ப்பாட்டம்.